நமது மூத்த கலைஞர்களுக்கு விருது வழங்கும் விழா. இந்த விழாவிற்கு நமது இயக்குனர் samuthirakani அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களை சிறப்பு விருந்தினராக அழைத்து இந்த நிகழ்வை இப்பொழுது ஆரம்பிக்க இருக்கிறோம்.
இந்த நிகழ்வுக்கு அவரோடு இணைந்து செயல்படுவதற்காக ஜோசப் ஆண்டனி ஜேக்கப் ஐயா அருட்தந்தை முனைவர் அவர்களையும், அருட்தந்தை லூயி ஆல்பர்ட் சேசா இயக்குனர் லயோலா மாணவர் விடுதி அவர்களையும், திருமிகு வில்சன் அவர்களையும், திருமிகு சதீஷ் அவர்களையும், திருமிகு மணி அவர்களையும், லயோலா மாணவர் அரவணைப்பு மையம் மற்றும் ஊடக மையத்தின் திருச்சி தங்கவேல், சேலம் சூர்யா, திருவண்ணாமலை ராமலிங்கம், கரூர் சரவணன், கிருஷ்ணகிரி விவேக், நாகப்பட்டினம் சுந்தரவேல், கலை இலக்கிய பிரிவினுடைய ரோஹித் கௌதம் எல்லோரையும் மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். அவங்களுக்கெல்லாம் நாற்காலியை கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணுங்க. லயோலா கல்லூரியுடைய அருட்தந்தை முனைவர் ஜோசப் ஆண்டனி ஜேக்கப் அவர்கள், அருட்தந்தை முனைவர் லூயி ஆல்பர்ட் சேசா அவர்கள், திருமிகு வில்சன் அவர்கள், திருமிகு சதீஷ் அவர்கள், திருமிகு மணி மூவரும் லயோலா மாணவர்கள் அரவணைப்பு மையத்தினுடைய பொறுப்பாளர்கள். ஊடக மையத்திலே இருந்து திருச்சி தங்கவேல், சேலம் சூர்யா, திருவண்ணாமலை ராமலிங்கம், கரூர் சரவணன், கிருஷ்ணகிரி விவேக், நாகப்பட்டினம் சுந்தரவேல், கலை இலக்கிய பிரிவினுடைய மாணவர்கள் ரோஹித் கௌதம் உடனடியாக மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவரும் மேடைக்கு வரவும். உங்கள் அனைவரையும் மேடைக்கு வருமாறு பாசத்தோடு வரவேற்கிறோம். விரைவிலே இவர்கள் அனைவரும் மேடையிலே தோன்றுவார்கள். இந்த நிகழ்விலே நமது மூத்த கலைஞர்களுக்கு விருது வழங்கப்படும். ஆகவே இருபத்தைந்து முதல் இருபத்தி ஆறாவது டோக்கன் நம்பரிலிருந்து முப்பதாவது டோக்கன் நம்பர் வரை இருப்பவர்கள் தயாராக இருக்கவும். உங்களுடைய பெயர்களை நாங்கள் அழைக்கும் போது மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒவ்வொரு ஆண்டும் ஐம்பது பேருக்கான ஃபீஸ் கட்டுபவருமாகிய samuthirakani அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள்.
நன்றி, நன்றி.
நன்றாக கைதட்டலாம், மிகப்பெரிய அளவிலே கைதட்டலாம். அது மட்டுமல்ல, பாஸ் பண்ண கலைஞர்களை எல்லாம் கூப்பிட்டு அவ்வளவு பெரிய ஹோட்டல், நானே அந்த ஹோட்டலுக்கெல்லாம் போனதில்லை, எல்லா கலைஞர்களுடைய குழந்தைகளையும் கூப்பிட்டு ஒரு பெரிய விருந்து வச்சு ஒரு பத்து வகையான நான்வெஜ் கொடுத்த மிகப்பெரிய அற்புதமான மனிதன் samuthirakani அவர்கள் இப்பொழுது மேடையில் இருக்கிறார்கள். முதலாவதாக மிகச்சிறந்த இயக்குனரும் அற்புதமான படங்களை நமக்கு தந்தவரும், குறிப்பாக சாட்டை என்கிற படத்திலே ஒரு ஆசிரியர் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நமக்கு சொன்னவரும், சமீபத்திலே நான் அவரோடு கூட நடிச்சேன்னு சொல்றதை விட அவரோட நின்னேன் அப்படிங்கிற மாதிரி துணிவு படத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு ஐபிஎஸ் ஆபீசராக வந்தவருமான, எல்லாரும் மிகச்சிறந்த ஒரு விமானம் சம்பந்தமான ஒரு படம் பார்த்திருப்பீங்க. அந்த படத்திலே அவருடைய ரோல் என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு எப்படி ஒரு அப்பா இருக்க வேண்டும், ஒரு சிறப்பு குழந்தையினுடைய அப்பா எப்படி இருக்க வேண்டும் என்று முன்மாதிரியாக இருந்தவரும் நம்முடைய மரியாதைக்குரிய இயக்குனர் samuthirakani அவர்களை நம்முடைய இயக்குனர் தந்தை அருட்தந்தை பூண்டிராஜன் அவர்கள் அவரை கௌரவிப்பார்கள். நன்றாக கைதட்டலாம்.
நன்றாக கைதட்டி நமது சிறப்பு விருந்தினரை நாம் மகிழ்வோடு அன்போடு வரவேற்போம்.
அடுத்தபடியாக நம்முடைய மரியாதைக்குரிய samuthirakani ஐயா அவர்கள் இந்த நிகழ்வுக்காக உழைத்தவர்களை, இந்த நிகழ்வுக்காக உதவி உதவிக்கொண்டே இருக்கிறவர்கள், நம்முடைய மேடையில் இருக்கக்கூடிய நம்முடைய பெருந்தன்மை மிக்கவர்களை பாராட்டுகிறார்கள். முதலில் கலை இலக்கிய பிரிவினுடைய மாணவர் ரோஹித், கலை இலக்கிய பிரிவினுடைய மாணவர் ரோஹித் அவர்களுக்கு ஒரு சின்ன பொன்னாடையும் ஒரு சின்ன புத்தகமும். அது சின்ன புத்தகம் இல்ல, பெரிய புத்தகம். நல்லா கைதட்டலாம். அடுத்து ஒரு மிகப்பெரிய சிலம்பம் கலைஞனும் நம்முடைய மாணவனும் ஆகிய அடுத்தபடியாக மாணவன் கௌதம். கரூர் மாவட்டத்திலே இருந்து மூத்த கலைஞர்களை அழைத்து வந்த சரவணன் அவர்கள், கரூர் மாவட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் மூத்த கலைஞர்களை அழைத்து வந்த சரவணன் அவர்கள். கிருஷ்ணகிரி விவேக் அவர்கள், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கிருஷ்ணகிரி.
கைகளை தட்டி பாராட்டுவோம், வாழ்த்துக்களை கூறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கைதட்டி பாராட்டலாம். கிருஷ்ணகிரி விவேக் அவர்கள். நாகப்பட்டினம் சுந்தரவேல், மாற்று உலக மையத்தினுடைய கொள்கை முடிவினுடைய தலைவரும் எங்களுக்கு பாசத்திற்குரிய அண்ணன் திருச்சி தங்கவேல் அவர்கள், திருச்சி தங்கவேல் அவர்கள்.
வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். கைகளை தட்டி பாராட்டுகளை தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சேலம் சூர்யா அவர்கள். திருவண்ணாமலை ராமலிங்கம் அவர்கள்.
மூத்த கலைஞர் திருமிகு மாதப்பன் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். அவரை தொடர்ந்து அமரர் செந்தில்குமார் அவருக்கு பதிலாக வந்திருப்பவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். அவரை தொடர்ந்து திருமிகு திருமிகு சாத்தன் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம்.
ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் பார்த்துங்க.
அவரை தொடர்ந்து
இப்பொழுது நூறு மூத்த கலைஞர்களுக்கு நம்ம பத்தாயிரம் ரூபாய் வழங்குறோம். அது ஒரு மிகப்பெரிய மனிதனுடைய கையால் வழங்க வேண்டும் என்ற காரணத்திற்காக திருமிகு பே மாத்தப்பன் அவர்கள், கிருஷ்ணகிரி தெருக்கூத்து கலைஞர். மாத்தப்பன் அவர்கள் கிருஷ்ணகிரி தெருக்கூத்து கலைஞர்.
மாதப்பன் அவர்கள் கிருஷ்ணகிரி தெருக்கூத்து கலைஞர். அமரர் செந்தில்குமார் அவர்கள், அமரர் செந்தில்குமார் கோயம்புத்தூர், அவர் இறந்த கலைஞர். அமரர் செந்தில்குமார் அவர்கள் மிகச்சிறந்த கரக கலைஞர். அமரர் செந்தில்குமார் கரக கலைஞர் இறந்து இறந்து இரண்டு மாதம் ஆகிறது. அந்த கலைஞர் அருமையான கலைஞர். அவருடைய மனைவி அவருக்கு பதிலாக பெற்றுக் கொள்கிறார்.
திருமிகு சரோஜா அவர்கள் இந்த விருதை பெற்றுக் கொள்கிறார்கள். அவரைத் தொடர்ந்து
திரு போ சாத்தன் கோயம்புத்தூர் நாதஸ்வர கலைஞர். சாத்தன் சாத்தன் கோயம்புத்தூர் நாதஸ்வர கலைஞர். திரு மா ஈஸ்வரன் கோயம்புத்தூர் தவில் கலைஞர். இவர்களெல்லாம் அறிமுகம் செய்த ஆனந்த் அவர்களுக்கு நன்றி. திரு மா ஈஸ்வரன் கோயம்புத்தூர் தவில் கலைஞர். திரு மா ஈஸ்வரன்.
திரு கண்ணன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
திரு மா ஈஸ்வரன் கோயம்புத்தூர் தவில் கலைஞர்.
திருமிகு சோனைப்பாண்டி அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம்.
திரு பா கணேசன்.
திருமிகு சோனைக்கண்ணன் அவர்களுடைய மகனை சோனைப்பாண்டி அவர்களுடைய மகன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
சோனை பாண்டி என்னுடைய உடன் பயணித்த கலைஞர், சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த வீதி நாடக கலைஞர். அவருக்கு சமீபத்திலே சோனை பாண்டி சமீபத்தில் இறந்து போனார். அவருக்கு பதிலாக அவருடைய மகன் யுகபாரதி அவர்கள்.
திருமிகு கண்ணன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
திருமிகு கண்ணன் அவர் இறந்து, அமரர் கண்ணன் இறந்து போனார். அவருக்கு பதிலாக அவருடைய தம்பி ஆறுமுகம் அவர்கள் வந்து பெற்றுக் கொள்கிறார்கள். மிகச்சிறந்த கலைஞர். அவருக்கு பதிலாக ஆறுமுகம் அவர்கள், அவருடைய தம்பி ஆறுமுகம் இறந்து போன கண்ணனுக்கு பதிலாக அவருடைய தம்பி ஆறுமுகம்.
திருமிகு லேட் முருகேசன் அவர்கள் அவர்களுக்கு இப்பொழுது விருது வழங்கப்படுகிறது. அவருக்கு சார்பாக அவருடைய வீட்டிலிருந்து பெற்றுக் கொள்கிறார்கள். அவரைத் தொடர்ந்து திருமிகு லேட் மு முருகன் அவர்களுடைய குடும்பத்திலிருந்து பெற்றுக்கொள்கிறார்கள். அவரைத் தொடர்ந்து திருமிகு கருப்பையா சிவகங்கை அவர்கள் விருது பெறுகிறார். அவரைத் தொடர்ந்து திருமிகு சா வேலு அவர்கள் விருதை பெறுகிறார்கள். அவரைத் தொடர்ந்து திருமிகு ஆ ராமு அவர்கள் விருதை பெறுகிறார்கள். இப்பொழுது திருமிகு லேட் கா முருகேசன் அவருடைய குடும்பத்தார் விருதை பெறுகிறார்கள்.
இறந்து போன முருகேசன் நாடக கலைஞருக்கு பதிலாக அவருடைய குடும்பத்தார் பெற்றுக் கொள்கிறார்கள்.
வெங்காம்பட்டி முருகேசன் என்னோடு பயணித்தவர், மிகச்சிறந்த கலைஞர், சமீபத்தில் இறந்து போனார். அவருக்கு பதிலாக அவருடைய மனைவி பெற்றுக் கொள்கிறார். அடுத்து லேட் முருகன் அவர்கள், அவருக்கு பதிலாக அவருடைய மனைவி கொம்புவாத்திய கலைஞர் இப்பொழுது பெற்றுக் கொள்கிறார். ராமநாதபுரம் சமஸ்தானத்திலே கொம்பு வாத்திய கலைஞராக இருந்த குடும்பம் அது. அவர் இறந்து போனார். அவருக்கு பதிலாக அவருடைய மனைவி முருகனுக்கு பதிலாக. இப்பொழுது கருப்பையா, சிவகங்கை மாவட்ட நாடக கலைஞர், இவர்களை உறுதிப்படுத்திய பாரதி சண்முகத்துக்கு நன்றி. அடுத்தபடியாக சா வேலு அவர்கள், சிவகங்கை மாவட்டத்தினுடைய கொம்பு கலைஞர்.
திருமிகு ரீட்டா அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். அவரை தொடர்ந்து திருமிகு ராமலிங்கம் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். அவரை தொடர்ந்து திருமிகு காமாட்சி அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம்.
வேலு அவர்களுக்கு ஒரு தனிப்பட்ட ஒன்று இருக்கிறது.
அவரை தொடர்ந்து அமரர் எம் ஆர் முருகன் முருகன் அவருடைய குடும்பத்தாரை மேடைக்கு அழைக்கிறோம்.
மதுரையிலே வெட்டுப்பட்டு மதுரையிலே ஜாதிய படுகொலைக்குள்ளான முருகன் அவர்களுடைய தம்பி என்பதை நாம் எல்லாம் தெரியணும். அவ்வளவு எதிர்ப்பை எதிர்குரலோடு பாடுபவர்கள் கொம்பு வாத்திய கலைஞர்கள்.
திருமிகு அமரர் தனபால் அவர்களுடைய குடும்பத்தாரை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம்.
திருமிகு ஆ ராமு அவர்கள், திருமிகு ஆ ராமு அவர்கள் செங்கல்பட்டு மாவட்டத்தைச் சேர்ந்தவர். ராமு அவர்கள் செங்கல்பட்டு மேடை நாடகம். திருமிகு ரீட்டா அவர்கள் பொய்க்கால் குதிரை. இவங்க சரோஜா தேவி எம்ஜிஆருக்கே இவங்க அப்பா வந்து பொய்க்கால் குதிரை பயிற்றுவித்த குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள்.
திருமிகு காமாட்சி அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். அமரர் எம் ஆர் முருகன் அவருடைய குடும்பத்தாரை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். அமரர் தனபால் அவருடைய குடும்பத்தாரை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். அவரை தொடர்ந்து திருமிகு கு பெரியசாமி அவரை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம்.
அடுத்து திருநர் ராமலிங்கம் அவர்கள் ஒரு மாற்று பாலினத்தைச் சேர்ந்தவராக இருக்கார்.
ராமலிங்கம்.
மிகச்சிறந்த பெண் வேட கலைஞர், தெருக்கூத்து கலைஞர் ராமலிங்கம் அவர்கள்.
திருமிகு காமாட்சி அவர்கள் சென்னை பொய்க்கால் குதிரை. திருமிகு காமாட்சி அவர்கள் சென்னை பொய்க்கால் கலைஞர். ஒரு பாரம்பரியமிக்க பொய்க்கால் குதிரை குடும்பத்தைச் சேர்ந்தவர் காமாட்சி அவர்கள். ஒரு பாரம்பரியமிக்க பொய்க்கால் குதிரை ஆட்டக்கலைஞர். அமரர் முருகன். முருகன் மிகச்சிறந்த கலைஞர். முருகன் மிகச்சிறந்த கலைஞர். நாதசுரத்தின் வழியாக குடும்பத்தை பாதுகாத்த அவர் இறந்து போனார். இறந்து போன பையனுக்காக அவருடைய தந்தை அதை பெற்றுக் கொள்கிறார். மிகச்சிறந்த கலைஞருடைய பையன் அப்பா. அமரர் தனபால் மிகச்சிறந்த கலைஞர், சேலம். இறந்து போன அவருடைய இறந்து போன அப்பாவுக்கு பதிலாக அவர் பையன் அந்த ரூபாயை பெற்றுக் கொள்கிறார்.
திருமிகு தங்கராஜ் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். திருமிகு பே மாரி அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். அவரைத் தொடர்ந்து விவேகானந்தன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
திருமிகு கு பெரியசாமி அவர்கள். அடுத்து திருமிகு கு பெரியசாமி அவர்கள் சேலம் பொம்மலாட்ட கலைஞர். மிகப்பெரிய கட்ட பொம்மலாட்ட கலைஞர்கள். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கிலோ இருக்கிற பொம்மைகளை இன்றைக்கு வரைக்கும் இயக்கி கொண்டிருப்பவர்கள். திரு ஆ தங்கராஜ் சேலம் தமிழ் கலைஞர். திருமிகு பே மாரி. அடுத்து திருமிகு பே மாரி.
திருமிகு விவேகானந்தன் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம்.
திரு பே மாரி சேலம் தெருக்கூத்து கலைஞர்.
திருமிகு சி தனலட்சுமி தஞ்சாவூர் நாடகம் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
விவேகானந்தன் சேலம் நடிகர் பொம்மலாட்டம். இவர் பெறுபவர் மாரி. அடுத்து வர இருப்பவர் விவேகானந்தன்.
திருமிகு மங்களம் ஆர் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். திருமிகு கலாவதி அவர்களை அன்போடு அழைக்கிறோம். திருமிகு ஆர் மீனம்பாள் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். திருமிகு
அடுத்து விவேகானந்தன் பொம்மலாட்ட கலைஞர் சேலம் மர பொம்மலாட்ட கலைஞர்.
அந்த சீல்டு செக் பண்ணணும்.
திருமிகு சி தனலட்சுமி தஞ்சாவூர் நாடக கலைஞர், நீண்ட காலமாக. திருமிகு மங்களம் தஞ்சாவூர் திருமிகு மங்களம் தஞ்சாவூர் நாடக கலைஞர். திருமிகு தஞ்சாவூர் மங்களம் அவர்கள் நாடக கலைஞர். திருமிகு இப்பொழுது வாங்குபவர் மங்களம். திருமிகு பி கலாவதி அவர்கள் தஞ்சாவூர் நாடக கலைஞர்.
கலாவதி.
திருமிகு பி கலாவதி தஞ்சாவூர் நாடக கலைஞர்.
விருதுகளை வாங்குவோர் உங்களது கையெழுத்துக்களையும் தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
திருமிகு ஆர் மீனாம்பாள் தஞ்சாவூர் நாடக கலைஞர்.
போலாம் போலாம் இல்லை போலாம் போலாம் போலாம்.
திருமிகு ஆர் மீனாம்பாள் தஞ்சாவூர் நாடக கலைஞர்.
விருதுகளை வாங்கிய நமது மூத்த கலைஞர்களுக்கு நம்முடைய கரவொலிகளை எழுப்பி அவர்களுக்கு வாழ்த்தையும் பாராட்டுகளையும் தெரிவிப்போம். நமது இயக்குனர் அவர்களுக்கும் நம்முடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம்.